அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்த முடிவு. பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு பிறகு ஒரு விஷயத்தால் உன் வாழ்க்கை மாறப்போகிறது. இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னாலே எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரிங்க, இவருடைய மனசுல கவலைகள் என்பது சேர்ந்துகிட்டே தாங்க இருக்கும். ஒவ்வொரு நாளுமே இவருடைய மனசுல ஏதாவது ஒரு காயங்கள் என்பதும் உண்டாக்கிட்டே தான் இருக்கும். இவர்கள் என்னதான், அதாவது தனுசு ராசிக்காரர்கள் என்னதான் இந்த ஒரு விஷயம் நடக்கும், முழுமையா நடந்தே தீரும்னு நம்பினாலும் இவர்களுடைய வாழ்க்கையில அது நடக்கவே நடக்காது. அதாவது இன்னும் ரொம்ப எளிமையா சொல்ல போனா, இந்த தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் நடக்கணும்ன்றதுக்காக ரொம்ப பெரிய அளவுல ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த செய்யறாங்களோ அது இவர்களுக்கு பலன் அளிச்சதே கிடையாதுங்க. மறுபடியும் மறுபடியும் தோல்வியையும் கஷ்டங்களையும் சங்கடங்களையும் தான் அதிகமா கொடுத்திருக்கு. இவர்களுக்கு அதிகப்படியான கோபமே வந்திருக்கும். அதாவது என்னடா இது, நம்ம ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு போராடுறோம், ஆனா அது நமக்கு கிடைக்கிற மாதிரி வந்து கிடைக்காம போகுதே, இதற்கான தீர்வுகள் கிடைக்காதா அப்படின்ற அளவுக்கு இவருடைய மனசுல நிறைய வேதனைகளை உட்படுத்தி கொண்டிருக்காங்க. முக்கியமா தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இந்த காதல் தோல்வி என்பது ஒரு பெரிய பிரச்சனை தாங்க. ஒவ்வொரு நாளிலும் இந்த காதல் தோல்வியின் உள்ள பிரச்சனைகள், அதாவது எப்படின்னா, ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில ஒருத்த ஒரு விஷயம் இல்லாம போகுது, ஒண்ணு கிடைக்கல அப்படின்ற போது நிச்சயமா எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது கிடைக்காது, அவ்வளவுதான். அதுல இருந்து நம்ம வெளியே வந்தாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா தனுசு ராசினுடைய வாழ்க்கையில மட்டுமே அவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் கிடைக்கலையோ அது நடக்காதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட அதுல இருந்து அவர்களால வெளியே வர முடியாது. அந்த ஒரு எல்லைக்குள், அதாவது அன்பினுடைய பிணைப்பினுள்ள சென்று ரொம்பவே கஷ்டப்பட்டு சிரமப்பட ஆரம்பிப்பாங்க. இந்த நாள் வரைக்குமே தனுசு ராசினுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து வாழ முடியலையே, தனக்கு பிடிச்சவங்கள இழந்துட்டு நம்ம இப்படி வாழ்றோமே அப்படின்ற மாதிரி எவ்வளவு நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. இவர்களுக்கு நிம்மதி இழந்து வாழ்ற வாழ்க்கை தான் இவர்களுக்கானதாக இருந்துகிட்டு இருக்கு இந்த நிமிஷம் வரைக்கும். என்றாவது ஒரு நாளாவது நான் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை எனக்கு கிடைச்சிராதான்னு இவர்கள் வேண்டாத நாட்களும் கிடையாது, செய்யாத பரிகாரங்களும் கிடையாது, பூஜைகள் கிடையாது. ஆனா எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, தனுசு ராசிக்காரர்களுக்கு அது பிரச்சனையாகவும் துன்பங்களாகவும் தான் முடிஞ்சிருக்கு. இவருடைய வாழ்க்கையில தீராத நோய்கள் கூட இருந்துகிட்டே இருக்கு. அதாவது ஒரு நோயினோட தாக்கத்தை ஏற்பட்டதுக்கு அப்புறமா அந்த நோயை சரி செய்வதற்கு இவர்கள் பண்ணக்கூடிய முயற்சியில இவர்களுக்கு வெற்றின்ற ஒரு விஷயம் கிடைச்சதே கிடையாது. முயற்சி பண்ணும்போது எல்லாமே ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்பட்டு சிக்கல் ஏற்பட்டு மறுபடியும் மறுபடியும் அதே நோயினால இவர்கள் பாதிக்கப்படக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. துன்பத்தை மட்டுமே வாழ்க்கையில சுமந்து இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் இத்தனை காலங்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில எதையெல்லாம் பிரச்சனையா இருந்துச்சோ, எதெல்லாம் இவருடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டத்தையும் கொடுத்துச்சோ, அதுல இருந்து இவருடைய வாழ்க்கையில முழுமையான தீர்வுகளும் மாற்றங்களும் கிடைக்க போகுது. இத்தனை நாள் வரைக்குமே எந்த ஒரு வாழ்க்கையை நான் வாழணும் அப்படின்னு நினைச்சு ஆசைப்பட்டாங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். சரி, வருகின்ற காலங்களில் தனுசு ராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகிறது, எந்த அளவுக்கு வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டு நன்மை நடக்கப் போகுது என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம்.
அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கான ஒரு பரிகாரமும் இருக்குது. அதை நாம வீடியோவோட கடைசியில பார்க்கலாம். சரி, தனுசு ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய முதலாவது மாற்றமே நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை தாங்க அமைய போகுது. அதாவது இவ்வளவு நாள் வரைக்குமே நீங்க காதல் தோல்வியினால ரொம்ப பெரிய துன்பத்துக்குள்ள போய் ரொம்பவே சிரமப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. முக்கியமா இந்த ஒரு இடத்துல இருந்து வெளியே வர முடியுமான்ற எதிர்பார்ப்புல நீங்க இருக்காத நாட்களே கிடையாது. எந்த ஒரு விஷயத்த நீங்க எதிர்பார்த்து நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் அது உங்களுக்கு கிடைச்சபடியா இல்லை இவ்வளவு நாள் வரைக்கும். ஆனா தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து நினைக்கிறாங்களோ காத்திருக்காங்களோ அது அவர்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். அதாவது காதல் வாழ்க்கையில தோல்விகள் இல்லாமல் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய நிலைமைன்றது ஏற்படும். நீங்க உங்களுக்கு பிடிச்சவங்களோட பிரிஞ்சு இவ்வளவு காலங்கள் வாழ்ந்துகிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து வாழ்ந்த காலங்கள் ரொம்ப குறைவு. அவங்கள விட்டு பிரிஞ்சுதான் நீங்க இந்த நாள் வரைக்குமே வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலங்கள்ல உங்களுக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உண்டாகும். யாரை நீங்க உங்களோட வாழ்க்கையில இருந்து இழந்துட்டு தள்ளி வாழ வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சோ அதுல இருந்து தீர்வுகளும் மாற்றத்தையும் நீங்க சந்திக்க முடியும். இனி இந்த காதல் வாழ்க்கையிலையும் திருமண வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முக்கியமா திருமண வாழ்க்கையில நீங்க ரொம்ப காலமாகவே உங்களுக்கு பிடித்த, அதாவது அந்த ஆணுடனும் சரி பெண்ணுடனும் சரி இணைந்து வாழ்ந்திருந்தாலும் ஒரு சில காரணங்களால பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். திரும்பி நம்ம சேருவோமா சேரமாட்டோமான்ற மாதிரி மன உளைச்சல்ல நீங்க இருந்திருப்பீங்க. ரொம்ப காலமாகவே நீங்க மனசளவுல இது நடக்குமா நடக்காதான்ற மாதிரி ரொம்பவே துன்பப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கையினுடைய மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் பார்க்க முடியும். இது நாள் வரைக்கும் நீங்க எந்த விஷயத்துல அதிகப்படியான கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்தீங்களோ அது அனைத்திற்குமான தீர்வுகளை இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசு ராசிக்காரர்கள் பார்ப்பார்கள். எதை எடுத்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத வாழ்க்கையாக நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது. நீங்க எத்தனையோ நபர்களை நம்பி வாழ்க்கையில ஏமாந்துருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இது போன்ற ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் முழுவதுமான நன்மைகள் நடக்கும். நீங்க தொழில் சார்ந்த விஷயங்களை நிறைய நபர்களை நம்பி இந்த நிமிஷம் வரைக்குமே இவங்க இப்படி பண்ணிட்டாங்களேன்ற மாதிரி மன வருத்தத்துல குமுறி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் சார்ந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு முழுவதுமான தீர்வுகள் கிடைத்து, முக்கியமா யாரெல்லாம் உங்களை ஏமாத்திட்டாங்கன்னு நினைச்சு இந்த தனுசு ராசிக்காரர்கள் வருத்தப்பட்டீங்களோ அதுல இருந்து ஒரு முற்றுப்புள்ளிகள் கிடைத்து நன்மைகள் நடக்கும். தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் எடுத்துக்கிட்டா ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருப்பது இது ஒண்ணுன்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைனால ரொம்ப நாட்களாகவே இவர்கள் எப்படி சொல்றதுன்னா வாழ்க்கையே வேணடா, வாழவே எனக்கு பிடிக்கலடா அப்படின்ற அளவுக்கு மன வருத்தத்துக்குள்ள போனாங்க. அப்படி என்னன்னு யோசிக்கிறீங்களா? அது வேற ஒண்ணும் இல்லைங்க. இவருடைய குடும்பத்தார்கள் இவர்கள் சொல் பேச்சை கேட்பதும் கிடையாது, இவர்கள் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நம்புவதும் கிடையாது. இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்கள் எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சரிங்க, ஒருத்தர் கூட நம்பாம இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்த நான் ஏன் நம்பணுன்ற மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய விதத்துல எவ்வளவு நாட்கள் காயப்படுத்தி கஷ்டப்படுத்திருக்காங்க. இவர்களுக்கு மனசே அந்த இடத்துல உடஞ்சு போச்சுன்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த மாதிரி பிரச்சனைகளால ரொம்பவே சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்க முடியும். இனி இந்த தனுசு ராசிக்காரர்கள் இது போன்ற கஷ்டங்களை சந்திக்க வேண்டிய நிலைமை என்பது ஏற்பட போறது கிடையாது. முழுவதுமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். திருமணமே எனக்கு ஆக மாட்டேங்குது சாமி, என்னுடைய வாழ்க்கையில காதலும் இல்லை திருமணமும் ஆகல, நான் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல. காதலிச்சேன், அதுவும் இல்லாம போச்சு. ஆனா திருமணமாச்சும் அமைஞ்சிருமா அப்படின்னு பார்த்தேன், அதுவும் என்னுடைய வாழ்க்கையில நடக்க மாட்டேங்குது. இந்த இந்த வயசு வரைக்குமே திருமணம் ஆகலன்றதுனாலேயே நிறைய நபர்கள் என்ன கேவலமாகவும் அசிங்கமா பாக்குறாங்க. சொந்தமா வீடு கட்டணும்னு ஒரு ஆசை, கனவு இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தையுமே என்னால செய்ய முடியாம இருக்கு. இதுல இருந்து என்னால எந்த ஒரு விஷயத்த செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு பலவிதமான குழப்பங்கள்ல தவிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தாங்க தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்கள் நிறைய விஷயங்கள்ல எப்படி சொல்றதுன்னா முன்னுக்கும் பின்னாகவும் நிறைய முரண்பாடுகள் இவர்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டே இருந்துச்சு. இவர்கள் யார்கிட்ட எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சொன்னாலும் சரிங்க, யாருமே இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்பவும் மாட்டாங்க. இவர்கள் செய்யக்கூடிய விஷயத்தை பார்த்துட்டு கண்டிப்பா கோவப்பட்டு இவர்களுடைய வாழ்க்கையவே மொத்தமாவே நல்லபடியா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா இவர்கள் பொறுத்து பொறுத்து பார்த்து வாழ்க்கையில பெரும் இழப்புகளை பார்த்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசு ராசியுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து முழுவதுமான தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்க முடியும். நீங்க எந்த ஒரு வாழ்க்கைக்காக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ இவ்வளவு நாள் வரைக்குமே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ முடியும். அதற்கான ஏற்ற சூழ்நிலைகள் தான் இப்போது உங்களுக்கு வந்திருக்கு. நீங்க உடல் சார்ந்த நோய் உபாதைகளிலிருந்து வெளியே வருவதோடு, சொந்தமா வீடு கட்டுவதோடு, முக்கியமா நீங்க உங்க வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே, இந்த நாள் வரைக்குமே நீங்க அனுபவிச்சிருக்கக்கூடிய துன்பங்கள்ல இருந்து முழுவதுமான தீர்வுகளை நீங்க பார்க்க முடியும். யார் யார்கிட்டயோ கெஞ்சி கூத்தாடி உதவிகள் கிடைக்காத போது கூட நீங்க மனம் தளரா இருந்திருப்பீங்க. ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில உதவிகள் என்று நீங்கள் கேட்ட உடனே உதவி செய்வதற்கு பல நபர்கள் தேடி வருவாங்க. இனி யார்கிட்டையும் எவர்கிட்டையும் நீங்க கையேந்தி நிற்க வேண்டிய நிலைமைன்றது இருக்காது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. இனி இது போன்ற ஒரு வாழ்க்கைக்காக தான் நீ ஆசைப்பட்டவைன்னு நீங்களே சொல்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்கும். நீங்க ஒரு முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதுங்க, உங்க வாழ்க்கையில அந்த அளவுக்கு நன்மைகள் என்பது நடக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நன்மையான ஒரு வாழ்க்கையை நீங்க பார்த்து கொள்ள முடியும். எதிர்பார்த்த மாதிரி அமையக்கூடிய வாழ்க்கையை நீங்க ஏற்றுப்பதும் ஏமாத்தாமல் இருப்பதும் உங்களுடைய விருப்பம். நம்பிக்கையோடு இருங்கள். நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். எதிர்பார்த்த மாதிரி நன்மைகள் என்பது நடக்கட்டும். இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பரிகாரம்னு ஒண்ணு இருக்கு. அதை செய்ய விருப்பப்படுறவங்க தாராளமா செய்யலாம். அப்படி என்னதான் தனுசு ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்யணும்னா, வருகின்ற இந்த பிப்ரவரி மாதம் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி அமாவாசை நாள் அமைந்திருக்கிறது. இந்த பிப்ரவரி மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அமாவாசை நாளில் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணை இட்டு வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும், அதாவது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வம் கோயிலிருந்து இங்க போயிட்டு அங்கிருந்து வரும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணை இட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு கட்டி விடுங்க. அதாவது நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, அங்க ஏதாச்சும் பரிகாரங்கள் செய்யணுமா பூஜைகள் செய்யணுமான்னு நீங்க பண்ணிக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம் தான். முடிஞ்சா அங்க இருக்கக்கூடிய கோவில்களுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்ல, அங்க நீங்க வாங்கி கொடுத்து வரக்கூடிய உபகரணங்கள் முக்கியமா சொல்ல போனா, அதாவது எப்படின்னா நீங்க குல குலகோயில் கூட வாங்கி உபகரணம் வாங்கி கொடுத்தது ரொம்ப நல்ல விஷயம். அப்படி வாங்கி கொடுத்து வரும்போது முக்கியமா அங்க தீபம் ஏற்றுவதற்கு எண்ணெய் தேவை பொருட்கள் இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு வரலாம். அங்க ஏதாவது உணவு ஆக்கி சமைச்சு அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் தெய்வத்துக்கும் முன்பு வச்சு நீங்க அதை ஒரு பரிகாரமா செஞ்சுட்டு வரலாம். ஆனா எல்லாத்தையும் தாண்டி வரும்போது அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணை ஒரு மஞ்சள் துணியில எடுத்து வந்து வீட்டு நிலை வாசலை கட்டி வைக்கிறதுங்கிறது அதிசயத்திலும் மிகப்பெரிய மாற்றத்தையும் பித்ருக்குடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று உங்களுடைய வாழ்க்கை நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பித்ருக்குடைய சாபம் இருந்தாலும் அது முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில நீக்க அமைக்கும். நிறைய நபர்களுடைய வாழ்க்கையில அடிக்கடி துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்ப்பாங்க. ஆனா அதுல இருந்து தீர்வுகளும் மாற்றங்களும் அவர்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஒவ்வொரு நாளுமே அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் துன்பங்களும் பிரச்சனைகளும். ஏடா இது இப்படி கஷ்டப்படுறமே அப்படின்ற அளவுக்கு மனசளவுல ரொம்பவே நொந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட துன்பங்கள் இருந்தும் கஷ்டங்கள் இருந்தும் இனி உங்களுடைய வாழ்க்கையில விடுபடணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து வீட்டு வாசலை கட்டி வைக்கலாம். நிச்சயமா இதை செய்யக்கூடிய தனுசு ராசினுடைய வாழ்க்கையில நன்மைகள் மட்டுமே நடக்குங்க. ஏன்னா அப்படிப்பட்ட சக்திங்கிறது இந்த ஒரு பரிகாரத்துக்கு இருக்கு. விருப்பம் இருப்பவர்களும் நம்பிக்கை இருப்பவர்களும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க முடியும். நம்பிக்கையோடு இருந்தவார்கள் நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.